குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள RS Mathur பேருந்து நிலையத்தில் முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா 76-வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் செந்துறை வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் குழுமூர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் இளம்பை தமிழ்ச்செல்வன் பேசுகையில், தேர்தல் நேரத்தில் பொய்யான வாக்குறுதி அளித்து வெற்றி பெற்ற திமுக அரசு மக்களுக்கு விரோதமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் குடும்ப ஆட்சியை அகற்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அயராது பாடுபட வேண்டும் என கூட்டத்தில் பேசினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள வேறுபாடை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கருணாநிதிக்கு பிறந்த நாள் வரும். வருகிற 3ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கிற தமிழ்நாட்டின் தீய சக்தி கருணாநிதியுடைய சீமந்த புத்திரன் ஸ்டாலினுக்கும் பிறந்த நாள் வர இருக்கிறது. ஆனால் அவர் அறிவாலயத்திலே இது போன்ற மேடையை அமைத்து மேடையின் முகப்பிலே பெரிய அண்டாவை வைத்து தன்னுடைய அமைச்சர், பிரதானிகள், வாரிய தலைவர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்டுக்கட்டாக ரொக்கத்தையும் பரிசு பொருளையும் அண்டாவிலே நிரப்பி வீட்டுக்கு எடுத்து செல்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளாக இருந்தாலும், மனித புனிதமணி புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாள் என்று சொன்னாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணையிட்டார்கள். அம்மாவின் பிறந்த நாளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூவர்ண கொடி எங்கெல்லாம் பட்டோடி வீசி பறக்கிறதோ அங்கெல்லாம் ஏழை எளியவர்கள், பாடுபடும் பாட்டாளிகள், கூலி தொழிலாளிகள், ஆதரவற்றவர்கள், முதியோர்கள், மாணவர்கள் அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற வகையிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கிய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்பதற்காக கட்சியையும் ஆட்சியும் நடத்திய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏழை எளியவர்கள், பாடுபடும் பாட்டாளிகள், ஆதி திராவிட தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உயிர் பெற்ற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்திலே புரட்சி தலைவி அம்மாவின் பிறந்த நாளை தோள் உயர்த்தி தொண்டர்கள் அறைகூவல் விடுக்க வேண்டும் என்பதை நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று அம்மாவின் பிறந்த நாள், 76வது பிறந்த நாள். 10 ஆண்டு காலம் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக முடிசூடா மகாராணியாக இருந்தபோது ஏழையுடைய இதயத்தை அறிந்தார், கூலி தொழிலாளியுடைய கசட்டதை அறிந்தவர், தாய்மார்களுடைய கண்ணீரை துடைத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
தாய்மார்களுக்கு எங்கே கண்ணீர் வருகிறது என்று சிலர் கேட்கலாம். பெண் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டு அது 18 வயதில் நிரம்புகிற போது மணமகனை தேடி திருமணத்திற்கு அலைந்த போது திருமண செலவிற்கு கையிலே பணம் இல்லை என்று கண்ணீர் வடித்த தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்குத்தான் தாலிக்கு தங்க வழங்கிய தங்க நிகர் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடித்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும், பெண் பிள்ளை பெற்றாலே அது செலவு என்று கள்ளிப்பால் கொடுத்த காலம் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராய் வருவதற்கு முன்பு. அம்மா முதலமைச்சரானவுடன் பெண் கல்வியை ஊக்குவிக்க வேண்டும் திட்டத்தை அறிவித்தாலே இந்த திட்டத்தின் பயனை பெறுவதற்காவது தன் பெண் பிள்ளைகளை 10ஆம் வகுப்பு வரையாவது படிக்க வைத்து விடுவார்கள் என்ற நல் எண்ணத்தின் பால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 10ஆம் வகுப்பு வரை படித்த ஏழை பெண்ணின் திருமண உதவி திட்டம் 25,000 ரொக்கம் ஒரு பவன் தங்க நாணயத்தை தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கல்லூரிக்கு BA BSc படிக்க வைத்து அது திருமண வயதை எட்டுகிற போது 50,000 ரொக்கம் ஒரு பவன் தங்க நாணயத்தை தந்தார்கள். பிள்ளையும் படித்து விட்டது, திருமணத்திற்கும் உதவி கிடைத்து விட்டது. ஏழையின் கண்ணீரை துடைத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தொலை தூரத்திலிருந்து 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் உங்களுடைய பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் +1 +2 படிப்பதற்கு பேருந்திலே காத்து கிடக்கிற நிலையை அறிந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வண்ணத்து பூச்சிகளாய் இருசக்கர வாகனத்தில விலையில்லா மிதிவண்டியில பட்டாம்பூச்சியாய் சிறகடித்து பறக்க வைத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அடுத்து அனில் அம்பானியும் முகேஷ் அம்பானியும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வருமானத்திலே ஆகாய விமானத்திலே பறந்து கொண்டு லேப்டாப்பிலே பார்த்து கொண்டிருந்த அந்த வரவு செலவு லேப்டாப்பை கணினி திட்டத்தை ஏழையினுடைய கிராமத்தில் இருக்கிற குப்பனின் மகனும் சுப்பனின் மகளின் கரங்களை கொண்டு வந்து சேர்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் லேப்டாப் மடிக்கணினி என்கிற மகப்பெரிய திட்டத்தை தந்தார்கள். சென்னை, மதுரை, கோவை, திருச்சி போன்ற பெருநகரங்களிலே செந்தூரிலே இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஏறத்தாழ 60% விழுக்காடு மக்கள் அங்கே சென்னையிலே பல்வேறு தொழிலிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். குறைந்த சம்பளத்திலே இவர்கள் ஒரு உயர்ரக ஓட்டலிலே சென்று சாப்பிட வேண்டும் என்றால் அதிக விலையாகும். சம்பாதிக்கிற பணமே சாப்பாட்டுக்கு சரியாகிவிடும் என்று தாயுள்ளத்தோடு உணர்ந்த தலைவிதான் அம்மா உணவகம் என்கிற மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். கூலி தொழிலாளிகள், பாடுபடும் பாட்டாளிகள் ஒரு இட்லி ஒரு ரூபாய்க்கு தந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா உணவகம் என்கிற மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்து அன்னபூரணியாக விளங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இப்படி அம்மா அவர்கள் தந்த திட்டத்தை அம்மாவினுடைய மறைவிற்கு பிறகு பல்வேறு இன்னல்களை, ஒரு புறம் துரோகிகளையும் சமாளித்து, ஒரு புறம் எதிரிகளையும் சமாளித்து, கிளைகழக செயலாளராய் சிலுவம்பாளையத்திலே அங்கே ஒரு கிளைகழக செயலாளராக இருந்த தொண்டராய், மாவட்ட செயலாளராய், மாண்புமிகு அமைச்சராய் உழைப்பால் தியாகத்தால் இன்று 2 கோடி தொண்டர்களின் இயக்கத்தின் பொதுச் செயலாளராய் எடப்பாடியார் கையிலே ஆட்சி வந்தது. உண்மையான ஜனநாயகம் எது என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். மக்களால் மக்களால் ஆற்றப்படுகிற ஆட்சிதான் மக்களாட்சி. ஜனநாயக கட்சி அண்ணா திமுக, தொண்டர்களால் ஆளப்படுகிற ஒரு இயக்கம் அண்ணா திமுக. அப்படி 4 ஆண்டு காலத்திலே சொன்னார்கள். எடப்பாடியாருக்கு என்ன தெரியும்? அவர் ஒரு விவசாயியாச்சு, இந்த ஆட்சியை எப்படி நடத்தப் போகிறார்? எடப்பாடியின் ஆட்சி 3 மாதத்தில் முடிந்துவிடும், 4 மாதத்தில் கலைந்துவிடும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் என்னவெல்லாம் பேசினார். ஏதாவது நடந்ததா? தன்னுடைய ராஜதந்திரத்தால், மதி நுட்பத்தால், தன்னுடைய சகிப்புத்தன்மையால் புரட்சி தலைவி அம்மாவின் அடுத்த வாரிசு எடப்பாடியார் 4 ஆண்டு 4 மாதங்கள் எழுச்சியான ஆட்சியை தந்தார்கள். 4 ஆண்டு காலத்தில் எடப்பாடியார் என்ன தந்தார்? ஏழை எளிய மக்களுக்கு கேட்டதை எல்லாம் தந்தார். தமிழர் திருநாளாம் பொங்கல் நன்னாளில் ஏழை எளியவர்கள், கூலி தொழிலாளிகள் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும் என்பதற்காக பச்சரிசி, பனவெல்லம், செங்கரும்பு இவற்றோடு குடும்பத்தார் அனைவருக்கும் 2500 தந்தார். ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து நிறைவேற்ற முடியாத வார்த்தைகளை, கற்பனைக்கு எட்ட முடியாத வார்த்தைகளை 2021 தேர்தல் நேரத்தில் 520 வாக்குறுதிகளை தந்த ஸ்டாலின், மக்களின் மூளையை சலவை செய்து ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் ஒன்றை கூட நிறைவேற்ற முடியாமல், நிதியை பெருக்குவதற்கு அறிவை பயன்படுத்தாமல் தன் வீட்டுக்கு நிதியை அளிப்பதிலே குறியாக இருந்து அம்மா தந்த அத்தனை திட்டத்தையும் ஸ்டாலின் தடுத்து நிறுத்தியதுதான் திமுகவின் 3 ஆண்டு கால சாதனை என்பதை இந்த RS மாத்தூரிலே அம்மா பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திலே இந்த ஆட்சியின் மீது அம்மாவின் தொண்டன் குற்றம் சாட்டுகிறேன். அம்மா உணவகம் மூடியாயிற்று, லேப்டாப் நிறுத்தியாயிற்று, தாலிக்கு தங்கம் அடியோடு ஒழித்தாயிற்று. ஏழைகளுக்காக வாழ்கிற இயக்கம் இரட்டை இலை எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமா, குடும்ப உழைத்துக் கொண்டிருக்கிற ஸ்டாலின் ஆட்சி வேண்டுமா என்பதை நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து தாய்மார்களை ஏமாற்று விதமாக ஒன்று சொன்னார். குடும்ப அட்டை உள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை 1000 மாதந்தோறும் தருவேன் என்று ஸ்டாலின் சொன்னார். ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டுகள் முடிந்து அவரால் தர முடியவில்லை. ஒரு குடும்ப அட்டை இருந்தால் மாதந்தோறும் 1000 மகளிர் உரிமை தொகை தருகிறேன் என்று சொன்ன ஸ்டாலின், நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தொடர்ந்து வலியுறுத்தியும் 2.5 வருடம் தரவில்லை. இப்பொழுது இன்னும் ஒரு மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது என்பதை கருத்திலே கொண்டு ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் தருகிறேன் என்கிற பேரிலே பல்வேறு விதிமுறைகளை, ஸ்கூட்டர் இருந்தால் இல்லை, 2 ஏக்கர் நிலம் இருந்தால் இல்லை, வங்கியிலே டெபாசிட் இருந்தால் என்று ஒரு ஊரிலே 100 பேர் இருக்கிறார் என்றால் 70 பேருக்கு பல்வேறு கடுமையான விதிகளை காட்டி நிறுத்திவிட்டு 5 நபருக்கு கூட தராமல் தாய்மார்களை ஏமாற்றிய கட்சி திமுக. ஸ்டாலின் ஆட்சிக்கு வரக்கூடாது. அடுத்து நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். செய்தித்தாளை திறந்தால், டிவியை பார்த்தால், எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு ஒரு திட்டமும் வந்து சேரவில்லை, தாய்மார்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கு பார்த்தாலும் போதை, கஞ்சா, பிரவுன் சுகர் போன்ற போதை நடமாட்டம் தமிழகத்தில் பெருகியிருக்கிறது. இளைஞர்கள் செத்து சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் கழகத்தின் ஒப்பற்ற பொதுச் செயலாளர், வருங்கால இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் தமிழகம் முழுவதும் 4ஆம் தேதி போதைப் பொருளை தடுப்பதற்கு ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இப்படி கையாலாகாத பொம்மை முதலமைச்சராக நிர்வாக திறமையற்ற ஸ்டாலினுடைய காட்டாட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். ஏழை எளிய மக்களுக்காக நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிற நம்மவர் எடப்பாடியின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்கு நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் குன்னம் சட்டப்பேரவையில் செந்துறை வடக்கு ஒன்றியமும் தெற்கு ஒன்றியமும் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைப்பதற்கு சூழலை ஏற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.